வானம் பார்த்தேன் பழகிய விண்மீன் எங்கோ போக பாறை நெஞ்சம் கரைகிறது அப்படின்னு பாடிட்டு போறப்போ அவன் ஃப்ரெண்டு vijay ஃபேன் ஒருத்தன் வரான். ஃப்ரீயா விடுறான்னு வச்சான், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில் அந்த விஷயங்கள்லாம் கடந்து போகணும். லைஃப் is very short நண்பா, always be happy, design design problems will come and go, கொஞ்சம் chill பண்ணு மாப்பி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாடிட்டு போறப்போ வேலை தேடணும். பார்க்குற இடத்துல எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, நிறைய பேர் வேலை தர மாட்றாங்க. இப்போ ஒரே ஒரு பாட்டை கேட்டுட்டு போறான். போகிற பாதை தெரியலையே யார் தந்த விதியோ, தூரத்தில் உள்ள வெளிச்சம் எல்லாம் நீ சொல்லும் வழியோ, இந்த பறந்து கிடக்கும் பூமியே உனக்கும் தந்தது யார், இங்க இருக்கும் அத்தனை சாமியும் உனக்கு சொந்தமையா, உன் கவலை எல்லாம் தோசா பறக்கட்டும் ரோசா, இனி உனக்குன்னு ஒரு காலம் பறக்கட்டும் ரோசா அப்படின்னு பாட்டு முடிச்சிருச்சு. லைஃப் நல்லா போய்கிட்டு இருக்குது. அப்படியே இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. Thanks a lot.